கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விசிக தலைவர் திருமாவளவன் துணைவேந்தர்களை நியமனம் செய்வதை உயர்நீதிமன்றம் தடை செய்திருப்பது தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் அதிகாரம் வேந்தர் என்கிற முறையில் முதலமைச்சருக்கு உறுதியாகி உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதற்கு தடை விதிப்பதற்கான முகாந்திரம் உயர்நீதிமன்றத்திற்கு என்னவென்று தெரியவில்லை என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நீதிமன்றம் தடை விதித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதுவரையில் அப்படி நடந்திருப்பதாக எனக்கு எந்த சான்றுகளும் தெரியவில்லை. உச்சநீதிமன்றம் பல்கலைக்கழக மசோதாக்களை ஏற்று அதை சட்டமாக்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் வேந்தர் என்கிற முறையில் முதலமைச்சருக்கு இப்போது உறுதியாகியிருக்கிறது. இதற்கு தடை விதிப்பதற்கு உயர்நீதிமன்றத்திற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது என்று தெரியவில்லை. இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்ட ஈக்கியர் நுழைவை போற்றுவோம் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman தனது சமூக
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் நிகழ்த்தப்பட்ட படுகொலைக்கு நீதியை பெற்றுத் தருவோம் என்று வாக்குறுதியளித்து அதிகாரத்தை அடைந்த திமுக இன்று வரை கொல்லப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுத்தரவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எல்லாவற்றையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பதாகவும் விரைவில் இந்த கொடுமைகள் அனைத்திற்கும் மக்கள் தீர்ப்பு எழுதுவார்கள் என்றும் Seeman தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஓட்டி சென்ற டிப்பர் லாரியை தடுத்து நிறுத்தி கைப்பற்றிய காவல்துறையினருக்கு டிஜிபி பாராட்டு தெரிவித்துள்ளார். கடந்த இருபதாம் தேதி பரனூர் சுங்கச்சாவடியிலிருந்து போக்குவரத்து சிக்னலை பின்பற்றாமல் லாரி ஒன்று சென்றது. போலீசார் எச்சரித்தும் ஓட்டுநர் நிறுத்தாமல் சென்றதால் சிறப்பு சார்பு ஆய்வாளர் முருகன், சார்பு ஆய்வாளர் லோகேஷ் காந்தி, காவலர் மோகன்ராஜ் ஆகியோர் லாரியை நிறுத்தி ஓட்டுநரை மடக்கி பிடித்தனர். துரிதமாக செயல்பட்டு பல உயிர்களை காப்பாற்றிய போலீசாரை காவல்துறை தலைமை அலுவலகத்திற்கு நேரில் அழைத்த டிஜிபி அவர்களின் விரைவான மற்றும் அர்ப்பணிப்புமிக்க செயலை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார்.